அபாயகரமான ஒரு விளிம்பில் தமிழ்நாடு நிறுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்துவது என்ற பெயரிலே காவி கூட்டம் ஒரு காலித்தனத்தை மதுரையில் அரங்கேற்றவிருந்தது நேற்றைக்கு. இன்றைக்கு பிஜேபியினர் என்ன பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால், நாடு முழுவதும் என்ன பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால், நீதிமன்ற உத்தரவை இந்த அரசு அமல்படுத்த மறுக்கிறது, இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை மறுக்கிறது, வழிபட செல்லும் பக்தர்களை போலீஸை வைத்து தடுக்கிறது இந்த நாத்திக அரசு என்ற பொய் பிரச்சாரத்தை தமிழ்நாட்டிலும் நாடெங்கிலும் இவர்கள் செய்து வருகிறார்கள். இது முற்றிலும் உண்மையல்ல. நீதிமன்ற தீர்ப்பு என்பது மதுரையில உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்பது அதற்கு முன்னால் இதே பிரச்சனையில் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழங்கிய தீர்ப்புக்கு நேர் எதிரானது.